இந்தியா பாகிஸ்தான் இடையிலான சண்டை நிறுத்தத்தை இந்திய அரசு சார்பில் அதிகாரப்பூர்வமாக அறிவித்த வெளியுறவுத்துறை செயலர் விக்ரம் மிஸ்ரியை சமூக வலைதளங்களில் அவதூறு செய்வதற்கு தலைவர்கள் கடும் கண்டனம் தெரிவித்துள்ளனர்.
இந்தியாவுக்கும் பாகிஸ்தானுக்கும் இடையே சண்டை நிறுத்த ஒப்பந்தம் சனிக்கிழமையன்று அமலுக்கு வந்த ஒரு சில மணி நேரத்தில் மீண்டும் பாகிஸ்தான் தரப்பில் தாக்குதல் நடத்தப்பட்டது. சண்டை நிறுத்தம் குறித்த அறிவிப்பை வெளியிட்ட வெளியுறவுத்துறை செயலர் விக்ரம் மிஸ்ரியை சமூக வலைதளங்களில் அவதூறு செய்ய தொடங்கிய வலதுசாரி அடிப்படைவாதிகள் பாகிஸ்தானுக்கு எதிராக தீர்க்கமான நடவடிக்கையை எடுக்காதது ஏன் என்று கேள்விகளை முன்வைத்தனர். ஒரு சிலர் ஒரு படி மேலே சென்று விக்ரம் மிஸ்ரியின் மகளும் லண்டனில் வழக்கறிஞராக பணியாற்றி வருபவருமான தியோன் மிஸ்ரியை அவதூறு செய்ய தொடங்கினர். தனது குடும்பத்தினரின் முகவரியையும் சிலர் எக்ஸ் தளத்தில் பகிர்ந்ததைத் தொடர்ந்து ஃபாலோயர்ஸ் மட்டுமே தனது எக்ஸ் கணக்கை பார்க்கும்படி விக்ரம் மிஸ்ரி மாற்றினார். இந்த சூழலில் அவருக்கு அரசியல் தலைவர்கள், முன்னாள் இந்நாள் குடிமை பணி அதிகாரிகள் ஆதரவு தெரிவித்துள்ளனர். அரசு நிர்வாகம் எடுக்கும் முடிவுகளுக்கு அதிகாரிகளை பொறுப்பாக்கி குற்றம் சாட்டக்கூடாது என்று ஹைதராபாத் MP Owaisi கூறியுள்ளார். நாட்டுக்காக அர்ப்பணிப்புடன் பணியாற்றும் குடிமை பணியாளர்கள் இலக்கு வைக்கப்படுவதை ஏற்றுக்கொள்ள முடியாது என்று congress மூத்த தலைவர் சச்சின் பைலட் தெரிவித்திருக்கிறார். சொந்த வெளியுறவுத்துறை செயலர் தனது பணியை செய்ததற்காக அவதூறு செய்யப்படுகிறார் என்றால் குண்டர்கள் ஆள்கிறார்கள் என்பது தெளிவாகிறது என்று congress எம்பியும் முன்னாள் IAS அதிகாரியுமான சசிகாந்த் செந்தில் கூறியிருக்கிறார். மிஸ்ரி அவதூறு செய்யப்பட்டது வெட்கக்கேடானது என்று முன்னாள் வெளியுறவுத்துறை செயலர் நிருபமா ராவ் குறிப்பிட்டுள்ளார். விக்ரம் மிஸ்ரிக்கு இந்திய IAS சங்கமும் ஆதரவு தெரிவித்துள்ளது.
உடனுக்குடன் செய்திகளை தெரிந்து கொள்ள Sun News bell ஐகானை கிளிக் பண்ணுங்க.